நம்ம சப்ஸ்கிரைபரை தவிர்த்து மீதி புதுசா வர சப்ஸ்கிரைபருக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். ஏன்னா மற்ற சேனல்ல பார்த்த கமெண்ட்ஸை பார்த்து உண்மையிலேயே நெஞ்சு ஒரு மாதிரியா வலிக்குதுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு அதாவது அரசியலுக்குள்ள வந்துட்டோம், அரசியல் பேசுறோம் அப்படிங்கும் போது முக்கியமா மூணு விஷயத்த நம்ம இருக்கணும். மாண்பு ஒண்ணு கண்டிப்பா நமக்கு இருக்கணும். அதே சமயத்துல மரியாதை அப்படின்னு ஒண்ணு இருக்கணும். தனிநபர் தாக்குதல் இருக்கக்கூடாது. அதே சமயத்துல நம்ம அரசியல் பேசும்போது எதிர்ப்புறத்துல பேசுற தலைவர்களோ இல்ல நிர்வாகிகளோ பேசும்போது அவங்களுக்கான கருத்துக்களுக்கு மட்டும்தான் பதிலடி தரணுமே ஒழிய அவங்களோட தனிநபர் தாக்குதலை பார்த்து கண்ட கண்ட வார்த்தைகளை பேசுறீங்கன்னா அது எப்படி இருக்கும்னா, ரோட்ல போய் உட்காந்துக்கிட்டு ரெண்டு பேர் சண்டை போடுவாங்கல்ல, கையா முய்யன்னு, எதை கேட்டாலும் எதை சொன்னாலும் பக்கத்துல விலக்கி விடுவர் வரணும் வந்து சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்க பேச வந்த வார்த்தையை பேசிட்டு போயிடணும், வன்மத்தை அடுத்தவங்க மேல கொட்டிடணும். இப்படிதான் ரோட்ல நீங்க பார்த்த சண்டைகள். அப்படி நீங்க யூடியூப்ல அரசியல் அப்படின்னு ஒரு விஷயத்துக்கு வந்து நீங்க இது மாதிரி விஷயத்த வந்து கண்டபடி பேசுறது, அவனை வச்சு செய்யறது, இது மாதிரி விஷயங்களை வந்து யூடியூப் சேனல் அது எப்படிப்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, தமிழக வெற்றி கழகத்தோட விர்ச்சுவல் வாரியர்ஸா இருக்கட்டும், இல்ல அண்ணனோட தம்பிகளா இருக்கட்டும், இல்ல திமுகவோட ஊபிஸா இருக்கட்டும், இந்த பக்கம் இருக்கிற பிஜேபி ஆளுங்களா இருக்கட்டும், இல்ல விசிகா கட்சியா இருக்கட்டும், எந்த அதிமுகவோட ஐடிவிங்கா இருக்கட்டும், எத்தனை பேர் யாரா இருந்தாலும் சரி, அவங்க அரசியலுக்கு லாய்க்கியற்றவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அரசியலுக்கு வந்தா பொறுமை ரொம்ப முக்கியமான விஷயம். அப்புறம் கவனிப்பு ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த கவனிப்பு யாருக்கிட்ட இருக்கணும்னா, எதிர்புறத்துல என்ன கருத்து சொல்றாங்க அப்படிங்கிற அந்த கருத்துக்கு பதில் சொல்ல உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு உண்மையிலுமே திறமை இல்லைன்னா நீங்க அரசியலுக்கே லாகி இல்லைங்க உண்மையிலுமே. அதுக்கு ரொம்ப பொறுமையா இருங்க. பொறுமை காத்து அவங்க சொல்ற விஷயத்துக்கு கருத்து சொல்லணும் மொழி அவங்க நம்மளை ட்ரிகர் பண்ற மாதிரி தான் பேசுவாங்க. ஆனா அதுக்கு நாம உடனே ட்ரிகர் ஆகிட்டோம்னா அதுக்கான இது இல்லை. ஏன்னா அவங்க லாய்க்கு இல்லாதவங்க, அவங்க கிட்ட போய் நம்ம எப்படி பேசிக்கிட்டு இருக்க முடியும்? ஸோ இந்த பணிவான வேண்டுகோள், புதுசா வர சப்ஸ்கிரைபர், ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் மோஸ்டா அது பண்றது இல்லை, புதுசா வர சப்ஸ்கிரைபர் இது பாத்துக்குங்க. அப்படி நீங்க பேசுனா அரசியலுக்கு லாய்க்கற்றவர்கள், அரசியலுக்கு தகுதியற்றவர்கள் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு நாம அப்படியே வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ யாரை பத்தினா, நம்ம நெப்போலியன் அவர்கள், அதான் சீவலப்பேரி பாண்டி, எட்டுப்பட்டி ராசா, பஞ்சு முட்டாய் சீலை கட்டி அந்த பாட்டு ஆடுனா நம்ம நெப்போலியன் அவர்கள் வந்து அமெரிக்காவிலேயே போய் செட்டில் ஆயிட்டாரு. அங்க இருக்கிற அவரு இப்ப ரீசெண்டா விஜய் அவர்களை பத்தி கொஞ்சம் தூக்கலா கொஞ்சம் பேசுறாரு. அதுக்கான கருத்துக்களை நம்ம சொல்லி ஆகணும் இல்லையா? ஏன்னா நமக்கு அரசியல் எல்லாருமே சரிசமா தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ வந்து இவர் இப்படி வார்த்தைகளை வந்து இவ்வளவு அது ரைட்டு வரேன் அதுக்கு வந்து கருத்து சொல்ல போறோம். அதுக்கு அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, நம் தமிழக முதலமைச்சர் நம்மளுடைய மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து நேற்று சட்டசபையில, நேற்று இல்லை கடந்த காலங்களில் வந்து சட்டசபையில வந்து ஒரு ஆணையம் பிறப்பிக்கிறோம். எதை பத்தி அப்படின்னா, ஆணவ படுகொலை பத்தி ஒரு ஆணையம் பிறப்பிக்கிறோம் அப்படிங்கிறது. அதை பத்தி கமெண்ட்ஸ் கீழே நிறைய வந்திருக்கு. அண்ணா நீங்க கொஞ்சம் அதுக்கு ஏதாவது பதில் சொல்லுங்க, அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது பதில் நம்ம நேற்று வீடியோல போட்டோம். ஆனா சில கமெண்ட்ஸ் நாம் என்ன சொன்ன மாதிரி கொஞ்சம் தாறுமாறா போட்டிருக்கிறீங்க. அதை அப்படி பேசக்கூடாது. நாம் ஒரு முறையில நம்மளுடைய மக்களின் பிரதிநிதியாக நாம் ஒரு கருத்தை எடுத்து வைப்போம். இதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். ப்ராபப்ளி எதிர்கட்சியும் சரி, அடுத்த நீங்க பாக்குற சப்ஸ்கிரைப் சரி, உங்களுக்கு என்ன கருத்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் சொல்லுங்க. அதை பத்தியும் ஆணவ படுகொலைக்கு சட்டம் ஆணையம் பிறப்பிச்சிருக்காங்கல்ல, அந்த ஆணையத்தை வச்சு என்னென்னலாம் நாம பேசலாம் அப்படிங்கிறத பத்தி இது பார்க்க போறோம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய்க்கு ஒரு சாயம் பூசிக்கிட்டே வராங்க. அதாவது அவர் இப்படி இது இப்படி அப்படின்னு என்னென்ன சாயமெல்லாம் பூசினாங்க, அந்த சாயம் எப்படி அவங்களுக்கே வெளுத்து போயிருச்சு, அவங்க இப்படிப்பட்ட ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் வந்து சுத்தமா செஞ்சுட்டாரா விஷயத்த, இல்ல வந்து அரசியல் விட்டு ஒதுங்க போறாரா, இல்ல அரசியல்ல உத்வேகத்துடன் உள்ள வந்து மேலும் மேலும் பணியை தொடர போறா அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். விஷயத்துக்குள்ள போயிடலாம். நீங்க முத முறையா அந்த சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. I think நீங்க எல்லாம் அது சப்ஸ்கிரைப் லைக்கும் ஷேரும் கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்லா பார்க்க முடியுது. ஸோ இந்த வீடியோ முழுசா பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும் சொல்லிட்டு வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ மொதல் விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெப்போலியன் அவர்கள் வந்து சில வார்த்தைகளை வந்து உந்து விட்டுருக்காரு, அதாவது தெளிச்சு விட்டுருக்காருன்னு தான் சொல்லணும். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏங்க விஜயோட சுபாவமே அப்படிதாங்க. அவங்க அப்பா அம்மா அப்புறம் இந்த மனைவி மகன் மகள்களை பிரிஞ்சுதான் இருக்காரு, இதெல்லாம் வந்து சேர்த்திக்கவே மாட்டாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு. நான் இதுக்கு என்ன கருத்து சொல்லணும்னா, நீங்க அரசியல் பற்றி மட்டும்தான் பேசணும். இப்ப நான் ஒரு கட்சியை சேர்ந்தவர் இருக்கிறேன், நான் ஒரு ஏ கட்சியை சேர்ந்துருக்கேன், நீங்க ஒரு பி கட்சியை சேர்ந்திருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். நான் வந்து பி கட்சி அவங்களோட கொள்கை கருத்து சித்தாந்தம் இதை பத்தி மட்டும்தான் நான் விமர்சிக்க மொழிய அதை, ஏன்னா அதுல நீங்க ஒரு மெம்பரா தான் இருக்கிறீங்க. உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை எடுக்கணும்னா அது சரியான தீர்வாகாது. உடனே தனி மனித தாக்குதல் அவங்க வந்து இங்க பாருங்க, உண்மையிலும் சொல்றேன், எல்லாரும் தப்பு செய்யறவன் தான், எவனையும் உத்தமம் கிடையாது. அயோக்கியவா இருந்து யோக்கியனா மாறுறதுதான் உண்மையிலே புனிதமான மனுஷன் அப்படின்னு சொல்லணும். ஆரம்பத்திலிருந்தே நான் நல்லவன், பிறந்ததுல இருந்தே நல்லவன் அப்படின்னு சொல்றது யாருமே இந்த உலகத்துல கிடையவே கிடையாதுங்க. கேட்கிறேன், தனிநபருக்குள்ள 1008 பிரச்சனை இருக்குங்க. ஆனா அதையெல்லாம் எடுத்து வச்சுட்டு இங்க அரசியல்வாதியோவோ இல்ல அரசு பொதுநல சேவைக்காக வந்த மனிதரையோ நீங்க வந்து பொதுநல சேவையில என்ன தவறு செய்தார் அப்படிங்கிறத மட்டும்தான் விமர்சனமே தவிர, இதை தாண்டி அவர் வந்து அப்பா அம்மாவை கை விட்டாரு, இது பண்ணி நீங்க பாத்தீங்களா? அப்பா அம்மா கை விட்டது நீங்க பாத்தீங்களா? அவங்க வந்து அப்பா அம்மா வந்து இப்ப பேட்டி கொடுத்தாரு, எஸ்ஏசி அவர்கள் வந்து பேட்டி கொடுத்தாரு, நான் தமிழக வெற்றி கழகத்தில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஹிஸ்டரியெல்லாம் நிறைய பேசினாரு, இப்ப பாக்கலீங்களா நீங்க? அதே மாதிரி வந்து மனைவி மக்கள் வந்து பேசிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? அதே மாதிரி அவங்க அம்மா வந்து அம்மாவும் அப்பாவும் வந்து ஸ்டேஜ்ல ஏத்தி அழக பார்த்தாரு, அதை நீங்க மறக்கலையா? ஸோ இதை எல்லாத்தையும் சொன்னா உடனே வந்து கட்சிக்கு அரசியலுக்காக தான் பண்ணினாரு அவங்களுக்குள்ள. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்க எத்தனை பேர் அப்பா அம்மா கூட வந்து சண்டை போடாத இருக்குன்னு இருக்கிறீங்க. பூசல்களும் அப்பா அம்மா கூட சின்ன சின்ன அந்த அப்பப்போ வர சின்ன சின்ன சண்டைகள் வரதான் செய்யும். அவர் ஒரு செலிபிரிட்டியா இருந்ததுனால அவ்வளவு பெரிய விஷயமா போதாகரமா வந்தது, ஓ அப்பா அம்மா மதிக்கல அப்படின்னு சொல்லி விஷயங்கள். ஸோ இதெல்லாம் நாம போய் தனிநபர் விஷயமா போய் தேடுறது எந்த விதத்துலயும் இல்லை. அப்படி அவர் தனிப்பட்ட விஷயத்துல பாத்தீங்கன்னா அவரோட சுபாவமே அப்படியே இருந்தா யாரையும் பக்கத்துலேயே அண்டை விட்டுருக்க மாட்டார். அண்டை விட்டுருக்க மாட்டார்னா பக்கத்திலேயே நெருங்க விட்டுருக்க மாட்டாரு. அது வந்து ஏழையா இருக்கட்டும், பணக்காரனா இருக்கட்டும், பிச்சைக்காரனா இருக்கட்டும், யாரையுமே வந்து அரவணைச்சு போறதுல தமிழக வெற்றி தலைவர் விஜய் வந்து நீங்க அந்த மேடையில அந்த கல்வி விருது வழங்கினார்ல அனைத்து மாணவர்களுக்கும், +2ல மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு அவங்களுக்கு விருது வழங்கும் போது அத்தனை பேர் முத்தம் கொடுத்தாங்க. குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்க பாடுற பாட்டையும் சரி, அந்த பாட்டையும் நமக்கு நல்லா கேட்க முடியலனாலும் அவர் வந்து சகிச்சுக்கிட்டு அவர் கேட்டு அவங்களுக்கு சந்தோஷமா அனுப்பிச்சு விட்டாரு. அதுவும் கிட்டத்தட்ட ஃபுல்லா காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் நின்றுகிட்டே இருந்தாரு. சாப்பாடு போடுற விஷயத்துல நான் சாப்பிட்டு வரேன்ப்பா அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணி போனாரு. ஸோ இந்த மாண்பு எல்லாத்தையும் யோசிச்சு, இது அரசியல் நோக்கத்துக்காக இருந்தாலும் நம்மளோட அரசியல் கட்சி தலைவர்கள் எத்தனை பேர் வந்து அப்படி காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் இருந்திருக்கிறாங்க, அதையெல்லாம் நல்லா யோசிச்சு பார்க்கணுங்கிறதான். ஸோ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இவர் பேசின தனிநபர் தாக்குதலுக்கு எப்படி சரி ரைட்டுங்க அப்படியே வச்சுக்குவோம். இவ்வளவு காலமா வராத நெப்போலியன் அவர்கள் இந்த கரூர் விஷயத்துக்கு மட்டும் வந்ததுக்கான காரணம் என்ன? உடனே தூக்கி பிடிச்சி நம்ம வேட்டி மடிச்சு கட்டிக்கிட்டு அவர் எட்டுப்பட்டி ராசால வந்த மாதிரி உடனே வந்துட்டாரு. இப்போ சமீப காலமா என்ன கடந்த காலங்களில் நம்மளுடைய அரசாங்கத்துல சில விஷயங்கள்லாம் நடந்துச்சு. இப்ப கள்ளக்குறிச்சி சாராயம் குடிச்சு அத்தனை மக்கள் இருந்தார்களே, அப்ப ஏன் குரல் கொடுக்கல? இந்த என்ன பிரச்சனை இப்போ திமுக அரசாங்கத்துல வந்து இந்த அஜித் பல காவலர்களால் ஒரு 5க்கும் மேற்பட்ட காவலர்களால் அடித்து பட்ட விஷயங்கள் அது வந்து விசாரணை போயிட்டு இருக்கு. பட் அந்த ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, அந்த விசாரணை பத்தி ஏன் பேசல? இப்படி பலதரப்பட்ட கேள்விகள் வந்து நாங்க உங்க மேல வச்சா நீங்க அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படிங்கறதுதான் பரவலான மக்களின் கருத்தா இருந்துகிட்டு இருக்கு. அந்த மக்களின் கருத்துக்களை சேகரிச்சு நான் உங்ககிட்ட கேட்கிறேன். சோ தனிநபர் தாக்குதல் விட்டுட்டு அவர் அரசியல்ல எடுத்து வைத்த கருத்துக்கள் நிறைய வந்து நிறைய இடத்துல பேசியிருக்காருங்க. நம்ம திருச்சியில மரக்கடையில நிறைய கேள்வி கேட்டிருக்காரு. அந்த கேள்விகள்லாம் எடுத்து வைக்கணும்னா இந்த வீடியோ பத்தாது. அதே மாதிரி இங்கேயும் வந்து கரூர்ல வர்றதுக்கு முன்னாடியும் பேசினாரு, நாமக்கல்ல நிறைய விஷயம் பேசினாரு, கிட்னி விஷயத்தை பேசினாரு. சோ இதையெல்லாம் ஏன் நீங்க எடுத்து பேசல அப்படிங்கிறது தான். அவர் பேசுற அரசியல் கருத்துக்களை நீங்க அதுக்கு பதில் கொடுத்திருந்தா இப்ப சொல்ற விஷயத்துக்கு அப்படியும் இருந்தாலுமே தனிநபர் தாக்குதல் நடத்துறது தவறான விஷயம். நெப்போலியன் அவர்கள் அவங்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள் விடுத்துட்டு அடுத்து நம்ம தமிழக முதலமைச்சர் MK Stalin அவர்கள் வந்து ஆணவ படுகொலைக்கு ஒரு ஆணையம் அமைச்சிருக்காரு. அதுக்கு நம்ம வரவேற்று நேத்தே வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு ரொம்ப நன்றிகளை மறுபடியும் நம்ம சொல்லிட்டு அதுல சில கருத்துக்களை நம்ம பொதுமக்கள் கேட்டிருக்காங்க. அந்த கருத்துக்களுக்கும் நம்மளுடைய பதில்களையும் சில சொல்லி ஆகணும் இல்லையா? அதாவது என்னன்னா கருத்துக்கள் என்ன கேட்கறாங்கன்னா, ஏங்க இப்போ வந்து இன்னும் ஒரு 5-6 மாதங்கள், அதாவது பிப்ரவரி எண்டில் வந்து நமக்கு வந்து ஆல்மோஸ்ட் மார்ச் 1ல இருந்தே வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க எலெக்ஷன் இதுக்கு. ஸோ அப்போ வந்து நமக்கு வந்து கவர்மெண்ட் மட்டும்தான் இருக்கு. எந்த ஒரு புது சட்டத்தையோ இல்லை புது மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களையோ அரசாங்கத்தால் வெளியிட முடியாது. அப்போ பிப்ரவரியிலிருந்து நம்ம பிப்ரவரி கடைசியிலிருந்து வர்ற காலங்களை கணக்கு பண்ண ஒரு 5-6 மாசம், என்ன நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, இன்னும் 4-5 மாதங்கள் இருக்குது. இந்த 5 மாதங்கள்ல நடக்கிற இந்த ஆணவ படுகொலை இந்த ஆணையம் அமைச்சது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு கேட்கறாங்க. இதை ஏன் கடந்த காலங்களில் ஏன் செய்யவில்லை, இப்போ கொண்டாந்ததுக்கான நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறாங்க. ஸோ நம்மளோட பணிவான ரெக்வஸ்ட் எப்படி அப்படின்னா, ரெக்வஸ்ட்டுங்கிறது வர ஒரு நியாயமான கேள்வி எப்படின்னா, ஓகே நீங்க ஆணையம் அமைச்சிருக்கிறீங்க, அந்த ஆணையத்துக்கு உண்மையிலுமே சட்டம் இயற்றுவதற்கு பாசிபிலிட்டி இருக்கா? அப்படி இருந்திருந்தா எவ்வளவு காலத்துக்குள்ள நீங்க சொல்லியிருக்கணும். இப்ப 5 மாதங்கள் இருக்குதுன்னா அடுத்த ஒரு இப்போ வந்து நவம்பர் இறுதிக்குள் இந்த சட்டம் இயற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவுபடுத்தி இருந்தா மக்கள் வந்து உண்மையிலுமே சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அப்படி தெளிவுபடுத்தியிருந்தா ஆணவ படுகொலைக்கு தான் அப்ப ஆதிக்க சாதின்னு சொல்லிட்டு நம்பிக்கிட்டு இருக்கிற நம்மளோட தமிழ் ஆதிக்க சாதி, கீழ் ஜாதி, மேல் ஜாதி அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்காங்களா, அது புழக்கத்துல இருந்துகிட்டு தான் இருக்குது. அது இல்லை. அப்போ அந்த ஜாதி ஒரு ஜாதியினரை வந்து இப்ப ஆணவ படுகொலை சட்டம் இயற்றப்பட்டால் ஒரு ஜாதியினருக்கு ஓட்டு வந்து இங்க வராத போயிருமோ, அதுக்காக வந்து அவர் வந்து அதாவது இந்த காலம் நிர்ணயம் பண்ணலையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்கள் மனசுல இருந்துகிட்டு தான் இருக்கு. அதுதான் கமெண்ட்ஸா நம்ம பார்க்க முடியுது. அதை தாண்டி இது ஏன் கடந்த காலங்களில் செய்யல, கடந்த காலங்களிலே நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா நான் சட்டம் இயற்றப்பட்டு பல கொலைகளை தடுத்திருக்கலாமே அப்படிங்கிற ஒரு கேள்விகளும் நம்ம மனசுல எல்லாமே இல்லை. ஸோ இத்தனை விஷயங்களையும் நம்ம யோசிச்சு பார்த்து இவங்க ஏன் எவ்வளவு குறுகிய காலத்துல வந்து சட்டத்தை, அதாவது ஆணையத்தை பிறப்பிச்சிருக்காங்க, அந்த ஆணையம் வந்து எவ்வளவு காலத்துல முடிக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவுபடுத்தியிருந்தா உண்மையிலே மக்கள் வந்து சந்தோஷப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிற இத்தனை கமெண்ட்ஸ்களை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ டோட்டலா பார்த்தோம்னா இது வந்து ஒரு ஜாதியினரை சந்தோஷப்படுத்தவும், இன்னொரு ஜாதியினரை அதாவது இன்னொரு ஒரு ஜாதியினரோட ஓட்டும் வேணும், இன்னொரு ஜாதியினரோட ஓட்டும் வேணும், இந்த ரெண்டு ஜாதியினர் ஓட்டும் வேணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பேரையுமே ஒரு பக்கம் தட்டிக்கிட்டும் ஒரு பக்கம் இருப்பா இருப்பா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஆணையம் பிறப்பிச்சாச்சு. ஆனா ஆணையம் பிறப்பிச்சாச்சு அப்படிங்கிறது ஒரு தரப்பு சந்தோஷம், அப்பாடா ஆணவ படுகொலைக்கு ஆணையம் பிறப்பிச்சாச்சு, ஆணையம் அமைச்சாச்சு அப்படின்னு சொல்லியாச்சு இது பண்ணியிருக்காங்க, அப்ப சந்தோஷப்படுவாங்க. இன்னொரு தரப்பு ஆணையம் தான் வந்து அமைச்சிருக்காங்க, எப்பப்பா சட்டம் ஏற்று போறாங்க அப்படின்னு ஒரு தரப்பும் கூட இருக்கலாம் இல்லையா? சோ இது வந்து இது இது ரெண்டு தரப்புக்கும் நியாயமா கொடுக்கணும் இல்ல, ரெண்டு தரத்தையும் இல்ல, இதை ரெண்டு ஜாதியையும் சமப்படுத்தாம ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் அப்படி பண்ணியிருந்தா, அதாவது சட்டத்தை ஏற்றிருந்தா ஒட்டுமொத்த தமிழகமே வந்து சந்தோஷப்படுமே. அதுதான் என்னுடைய ஒரு ஆணித்தனமான கேள்வியாகவும் பதிலாகவும் இருக்குது இந்த சந்தேகங்களை. ஸோ அடுத்த விஷயத்துக்கு நம்ம இதெல்லாம் முடிச்சுட்டு இவங்களை என்ன பண்றாங்க, சட்டம் சீக்கிரம் வந்து ஏற்றப்படுறாங்க பாசிபிலிட்டி கூட இருக்குதுன்னு வச்சுங்களேன். தமிழக முதல்வர் நாளைக்கே வர்றத சட்டசபையில வந்து ஓகே இதுக்கு சட்டம் வந்து எல்லாம் ரெடி ஆயிடுச்சு எல்லாத்தையும், ஏன்னா எடுத்தவங்க அமுத்தோன்னு சொல்லிட்டு சட்டத்தை ஏற்ற முடியாது, அதை ஆணையம் அமைச்சு அதெல்லாம் விவரிச்சு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தான் வரணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ மோஸ்ட் ப்ராப்ளி இன்னும் 1 மந்த்ல வந்து கண்டிப்பா வந்து சட்டத்தை ஏற்றுறதுக்கான பாசிபிலிட்டி கூட இருக்கு. அப்படி ஏற்றலைன்னா பிப்ரவரி எண்டுக்குள்ள ஏற்றலைன்னா நாம நினைச்ச மாதிரி அந்த கதை தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த விஷயத்துக்கு போயிடலாம். இப்ப தளபதி விஜய் அவர்கள் வந்து நெப்போலியன் அவர்கள் வந்து ஒரு பக்கம் பேசி முடிச்சிட்டாரு.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு தரப்பு வந்து அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜயோட அந்த இமேஜ் அப்படியே உடைக்கிறதுக்கான ஒரு ஒரு கட்டமைப்பான வேலைகளை செய்யறதுக்கு ரெடியா தயாரா இருந்துகிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. அதுக்கு விர்ச்சுவல் வாரியர்ஸ் பலிகடா ஆயிராதீங்க அப்படின்னு தான் விர்ச்சுவல் வாரியர்ஸை ட்ரிகர் பண்றாங்க. ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா அப்படியே சும்மா ஃபயர் மாதிரி இருக்கிறாங்க. அவங்க கிட்ட கொண்டு போய் இப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருக்கிற பெட்ரோல்ல துளியால அப்படி நெருப்பு போட்டோம்னா குப்புன்னு பத்திக்கிறாங்க. அவங்க கண்ட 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 வார்த்தைகளை உதிர்ந்துறாங்க. நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி கண்ட கண்ட வார்த்தைகளை உதிர்வதாலோ இல்ல கோபமா பேசுவதாலோ இல்ல உங்க வியூஸை அதிகரிக்கிறதுக்காகவோ இவ்வளவு விஷயங்களை நீங்க பேசுனீங்கன்னா, அதாவது கீழ்த்தரமாவோ இல்ல கேட்க காது கூசும்படியான வார்த்தைகளை நீங்க பேசுறதுனாலயோ எந்த ஒரு புண்ணியமும் அது எந்த ஒரு விஷயமும் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவா இருக்காது. அதுக்கு எதிராக தான் போகும். ஏன்னா பாக்குறவன் வந்து நீ சத்தம் போட்டு பேச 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 நீ வந்து வார்த்தைகளை உதிர உதிர அவன் உன் மேல உன் மூஞ்ச பார்த்தாவே வெறியாதான் வரும். ஸோ தயவு செய்து எந்த ஒரு விஷயத்தையுமே அமைதியான முறையில சொல்றது. அதுக்கு உதாரணம் மகாத்மா காந்தி அவர்கள் அமைதியான முறையில் வந்து அவர் போராட்டம் பண்ணி நம்மளோட அதாவது இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி தந்தாரு. அதுவே நம்ம ஒரு பொறுமைக்கு உதாரணம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கணும். அதனால ஆயிரம் இப்பவே இவ்வளவு மீடியா இருந்து இவ்வளவு அம்புகள் வந்து விமர்சனங்களையும் சரி வதந்திகளையும் சரி ஒரு தப்பான கருத்துக்களையும் சரி ஈஸியா பரப்பி விட்டு போயிடுறாங்க. அப்படிப்பட்ட கருத்துக்கள் இப்போ மீடியால இருக்குது ஈஸியா. ஓகே, நல்லவனை கெட்டவனாக்கலாம், கெட்டவனை நல்லவனாக்கிக்கலாம், நியூட்ரலாவும் பேசுறவனை கூட ஒரு பக்கம் சாட்சி விட்டுலாம்னு வைங்களேன். ஆனா அப்போ அந்த மீடியாவே இல்லாத சமயத்துல எத்தனை விஷயத்தை வந்து மகாத்மா காந்தி அவர்கள் ஃபேஸ் பண்ணிப்பாரு. உண்மையிலுமே சொல்றேன், அந்த சூழ்நிலையில கூட அவர் வந்து பொறுமையை கடைபிடிச்சது ஒரே காரணம் தான். பொறுமை வந்து எப்பவுமே வெல்லும் அப்படிங்கிறது மகாத்மா காந்தி அவர்கள் செய்த செயல் மட்டும்தான் இன்ன வரைக்கும் பேசப்பட்டிருக்கு. சோ அப்படிப்பட்ட மகாத்மா காந்தி அவர்களை நம்ம முன்னுதாரணமா எடுத்துக்கிட்டு அரசியல் ரீதியான விமர்சனங்கள் மட்டும்தான் வைக்கணும் ஒழிய தேவையில்லாத கருத்துக்களை வைக்கக்கூடாது. அது மாதிரி தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் மீது ஒரு ஒரு தரப்பு இந்த பக்கம் பேசிட்டே இருக்காங்க. அவர் 6 மணிக்கு மேல வரமாட்டாருங்க. அது இன்ன வரைக்கும் பேசிட்டு இருக்கு. இவ்வளவு கரூர் சம்பவம் நடந்தும் கூட அவர் 6 மணிக்கு மேல வரமாட்டார், வீட்டுக்குள்ள போய் பதுங்கிடுவாரு. அப்புறம் அந்த கீர்த்தி சுரேஷ், த்ரிஷா அவர்கள் இவங்களை பத்தி தான் ஒரு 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 கட்டுக்கதை மாதிரி கட்டிட்டு விஷயத்தை அது வாக்கில் ஒரு பரப்பிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த டேமேஜை இறக்கணும். அவர் குடிகாரன், அவர் வந்து இந்த இருக்குது அதுக்காக லைட்டா குடிப்பாரு, இது பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே பண்றதுக்கான நோக்கம் என்னன்னு பாருங்க. ஏன்னா மக்கள் மனசுல ஒரு நல்ல பெயர் எடுத்த ஒரு நடிகரா இருந்து தலைவரா வந்தவரை அவர் மக்கள் அவர் பின்னாடி வராங்க அப்படிங்கிறத நீங்க எல்லாம் கண்கூட பாத்தீங்க. அத்தனை கூட்டம் அவரை பார்க்க வந்த நடிகர் அந்த கூட்டமாவே இருந்துட்டு போட்டுமே, நீங்க எல்லாம் நடத்துற கட்சி கூட்டங்களுக்கு ஏன் பார்க்க கூட வர மாட்டேங்கிறாங்க? அது ஒரு கேள்வி வருது இல்ல. அவரை பார்க்க வந்தாங்க, ஓகே. நீங்க இத்தனை பேர்களை ஓகேப்பா, ஒரு தர ரெண்டு தர சரி, பல அவர் சினிமா திரையிலையும் பார்த்தாரு, இங்க நேர்லையும் பாக்குறாங்க, வராங்க. ஆனா உங்களை வந்து இத்தனை வருடங்களாக 50-60 வருடங்களாக கட்சி நடத்துறீங்க, உங்க இவர் வராரு அப்படின்னா உண்மையிலுமே வந்து அந்த எலெக்ஷன் டைம்ல தான் வராங்க, கரெக்டா? இவரும் ஒரு 6 மாசத்துக்கு ஒருக்காவோ ஒரு வருஷத்துக்கு ஒருக்காவோ சினிமா படத்தை ரிலீஸ் பண்றாரு. அப்போ அவர் வெளியே வராரு, பாக்குறாங்க. அதே மாதிரி தானே நீங்களும் படத்தை ரிலீஸ் பண்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலம் அவகாசம், ஒரு தேர்தல் வருதா, உள்ளாட்சி தேர்தல் வருதா, பார்லிமெண்ட் மக்களவை தேர்தல் வருதா, அப்புறம் சட்டமன்ற தேர்தல் வருதா, அந்த டைம்ல தானே உங்களால பார்க்க முடியுது. அப்பப்போ நடக்கிற சிறு சிறு நிகழ்வுகளை வந்து நீங்க வர்றீங்க, அப்படியே செகண்ட்ல அப்பியர் டிசப்பியர் ஆறீங்க, அப்பியர் ஆகிறீங்க, டிசப்பியர் ஆறீங்க. அது மாதிரி தானே. அப்போ உங்களையும் வந்து அரிதான ஒரு விஷயமா தானே பாக்குறாங்க. அரிதான விஷயம்னா அரிதா தானே உங்களுடைய வருகை இருக்குது. அப்படி வரும்போது கூட்டம் உங்களுக்கு தானே கூடணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதா இல்லையா? சோ அரிதா ஒருத்தர் அப்பியர் ஆகும்போது அவர் அரிதா அப்பியர் ஆகி அரிதாவே டிசப்பியர் ஆயிடுறாங்க. அப்படிப்பட்ட மக்களை வந்து நம்ம போய் பாக்குற கூட்டம் தான் இருக்குதுன்னு நீங்க கட்டமைக்கிறீங்க. ஓகே, இவர் வந்து எப்பாவது வராருங்க, அதனால போய் நடிகர்னு போய் அவர் எப்படிதான் இருக்காருன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர கூட்டமாவே இருக்கட்டுமே, அப்படிப்பட்ட கூட்டம் ஏன் உங்களுக்கு வரல அப்படிங்கிற ஒரு கேள்வி இல்லையா? சோ நான் ஒரு ஆணித்தனமான விஷயம் வந்து ஒரு பக்கமும் சாயாம ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா நமக்கு பிடிக்கும். விஜய் பிடிக்கும்னு நான் சொல்லவே இல்லையே. விஜயும் நம்மளுடைய சீமான் அவர்களையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்களை எல்லாத்தையும் தான் சொல்றேன். இவங்க வராங்க, ஆனா கூட்டம் வருது. ஆனா மிதிபடுற அளவுக்கு இவ்வளவு ரஷ் ஆகும் அப்படின்னு நம்மலாம் தெரியாமையா வந்திருப்பாங்க. ஸோ இத்தனை கூட்டமும் வரும்போது நல்லாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அங்க ஒரு மாற்றம் நிகழப்போகுது 2026. அப்படித்தானே உண்மை? அதனாலதானே இவ்வளவு போராட்டங்களை, இவ்வளவு நலத்திட்ட உதவிகளை, இவ்வளவு மக்கள் சார்ந்த விஷயங்களை வந்து அவசர அவசரமா செய்ய வேண்டிய நிலை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதா இல்லையா? ஸோ இத்தனை விஷயங்களையுமே தமிழக மக்களாகிய நாம சிந்திச்சு பார்க்கணும். ஏன் இவ்வளவு? அது இது மட்டும் கிடையாதுங்க. நான் சொன்ன மாதிரி இன்னொரு 5-6 மாசத்துல என்னென்ன டிராமாஸ் நடக்க போதோ, என்னென்ன வைரல் ஆக போதோ, எப்படி எப்படி பண்ண போறாங்களோ, இதுவரை கண்டிராத முதல் முறையாக சில விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. வேணாலும் இதை நோட் பண்ணி வச்சுங்க. அது மாதிரி நிகழ்வுகள் எல்லாம் பார்க்க போறோம். ஓ, இப்படியெல்லாம் பண்ணுவாங்களோ, இப்படியெல்லாம் வந்து இலவச திட்டங்களை அறிவிப்பாங்களோ, இப்படியெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து ஓ இப்படியெல்லாம் ஒரு பொருள் இருக்குதோ, ஓ இப்படியெல்லாம் பண்ணுவாங்களோ அப்படிங்கிற விஷயங்கள் உண்மையிலுமே நம்மளை மீறி நம்மையே அப்படியே அதிர்ச்சிக்குள்ளாக்குற மாதிரி ஒரு திட்டங்களையும் ஒரு பரிசு பொருள்களையும் கொண்டு வந்து நிறுத்துறது. ஏன்னா முன்னை போல இல்ல அரசியல் களம். இப்போ இருமுனை போட்டியா தான் இருக்கும். அந்த கட்சி இல்லைன்னா இந்த கட்சி. ஆனா இப்போ 3 முனையா, 3 முனையா, 4 முனையா, இல்ல சொல்ல போனா 5 முனை போட்டியா கூட இருக்கும். யாரு இந்த திடீர்னு கூட அரசியல்வாதியா வரலாம், சினிமா நட்சத்திரங்கள்ல அரசியல்வாதியா வரலாம், இல்ல பிரபலமான ஒருத்தர் வரலாம், இல்ல சமூக சேவர் ஒருத்தர் வெளியே வரலாம். இப்படி பலதரப்பட்ட மக்கள் திடீர்னு வந்து 2 முனை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி பல முனை போட்டி வந்து தமிழக அரசியல்ல 2026 நடக்க போறதுனால உண்மையிலுமே அனைத்து கட்சிகளுமே போட்டி போட்டுக்கொண்டு இலவசம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வருவாங்க. அதை தாண்டி கல்லா கட்டுற விஷயத்தையும் அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் என்னென்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல. சோ இத்தனை விஷயங்களையும் நாம உன்னிப்பா கவனிச்சு எதுக்கும் மயங்காம, அதாவது இந்த பாம்புக்கு மகுடி ஊதுவாங்கல்ல, மகுடி ஊதுவாங்க பாம்பு அப்படியே ஆடும் இல்ல, அது மாதிரி அது என்ன மகுடி ஊதுனாலும் பாம்பு ஸ்டெடியா இருந்து, ஏப்பா என்னோட குணம் இதுதான்ப்பா, நான் எங்க பாக்குறேனோ எங்க எனக்கு ஆபத்து வருதோ அங்க நான் வந்து அந்த இடத்த கொத்துவேன் அப்படிங்கிற மாதிரி, எனக்கு ஆபத்து இருக்கிற இடத்துல ஓட்டு போட மாட்டேன். எனக்கு நல்லது செய்யறாங்களா அவங்கள நான் அப்படியே அமைதியா போயிடுவேன், நல்லது செய்யறாங்களா ரைட்டு நான் பார்த்து ஓட்டு போடுவேன் அப்படின்னு ஒரு மனசுல நீங்க பதிய வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு நீள பதிவை நான் போட்டிருக்கேன். இதை கண்டிப்பா பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா, ஒருவேளை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்கும் ஷேரும் கொடுத்து பல பேருக்கு சென்றடையும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.